நம்ம வாழ்க்கையில பணம் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் நிலைக்கல, கையில் வந்ததும் போயிடுதா? இது கஷ்டம் இல்ல, சக்தி ஓட்டம் பிளாக் ஆகியிருக்கு. இன்னைக்கு நான் சொல்ல போற தந்திரிக முறை பணம் வராத இடத்துல கூட பணத்தை ஓட வைக்கும். வீடியோ முழுசா பாருங்க, கடைசி ஸ்டெப் மிஸ் பண்ணாதீங்க. பச்சை துணிய தரையில் விரிச்சு அதுக்கு மேல கண்ணாடி கிண்ணத்தை வைங்க. அதுக்குள்ள சுத்தமான தண்ணீர் ஊத்துங்க. வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏத்தி அந்த கிண்ணத்துக்கு பக்கத்துல வைங்க. இந்த மாதிரி சொல்லுங்க: என் வாழ்க்கையில் பண ஓட்டம் இப்போ திறக்கப்படுகிறது. இப்போ வலது கை தண்ணீருக்கு மேல வச்சு கண்ண மூடி இமேஜின் பண்ணுங்க. உங்கள் அக்கவுண்ட்ல மணி இன்க்ரீஸ் ஆகுது. தேவையான பணம் சரியான நேரத்துக்கு வருது. பணத்துக்காக பயமில்லாத வாழ்க்கை. ஃபீல் தான் மெயின், ஃபோர்ஸ் வேண்டாம். இந்த வார்த்தைய மூன்று முறை மெதுவா சொல்லுங்க. பணம் எனக்கு எளிதாக, இயற்கையாக தொடர்ந்து வருகிறது. நான் பணத்துடன் பாதுகாப்பாக இணைந்திருக்கிறேன். கைய தண்ணீருக்குள்ள தொட்டு அந்த தண்ணீர முகத்துல தெளிச்சுக்கோங்க. மெழுகுவர்த்தி தானாக அணைய விடுங்க. கிண்டல் பண்ணி செய்யாதீங்க. கோபம், பயம் இருக்கும்போது செய்யாதீங்க. டவுட் வேண்டாம், பணம் எப்போ வரும் என்று ஸ்ட்ரெஸ் வேண்டாம். வாரத்துல வெள்ளிக்கிழமை பெஸ்ட். இரவு ஏழு டு ஒன்பது மணிக்குள்ள ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்தா எஃபெக்ட் ஸ்ட்ராங். பணம் மட்டுமில்ல, உங்க வாழ்க்கையில கான்ஃபிடன்ஸையும் கூட்டும். செய்து பார்த்தவங்க கமெண்ட்ல ஹேஷ்டேக் டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.